அச்சிறுப்பாக்கம் பேரூராட்சியில் பாமக கொடியேற்றும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் பேரூராட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. அச்சிறுப்பாக்கம் பேரூராட்சிக்கு உட்பட்ட 1-வது வார்டு ஜீனா நகர் பகுதியில் நகர செயலாளர் பக்ரிசாமி தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியினை ஏற்றி கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நிர்வாகிகளிடம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்து கருத்துக்களை வழங்கினார். இதில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ஏழுமலை, அம்பலவாணன், சி.எம்.ஏழுமலை, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சதீஷ், நகர தலைவர் பொன்னுசாமி உட்பட அர்ஜுனன், பாரதிதாசன், சதீஷ், வசந்தி, அரி, பாஸ்கர், காளிமுத்து, தலித் ரமேஷ் உட்பட நகர ஒன்றிய பாமக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.